வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 விதமான சைடு டிஷ் ரெசிப்பி தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது இட்லி, தோசை, ஊத்தப்பம், சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்தில் கூட நீங்கள் நெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க அந்த அருமையான 10 விதமான சைடு டிஷ் ரெசிப்பி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 4 துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகாய். இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இன்னொரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கசகசா, அது கூடவே 4 முந்திரி பருப்பு, 3 பாதாம் இதை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு சாஸ்பேனில் மீல் மேக்கர் பார்த்தீங்கன்னா நல்லா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்து கொஞ்சமாக உப்பு போட்டு சுடுதண்ணில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். 2-3 தடவை அலசிட்டு தண்ணியை புழிஞ்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிய ஆரம்பிக்குது, கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நீளமாக நறுக்குன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சமாக நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம், பொடியாக கட் பண்ணிவிட்டு. தக்காளி லேசாக வதங்கினதும் இப்போ நம்ம புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாகவே அரைச்சிட்டேன், நீங்கள் நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் சோயா சங்க்ஸ் வந்து நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப பெருசாக இருந்ததுனால ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம்.
மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குருமா எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ சப்பாத்திக்கு சாப்பிட்றதுனா கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க. மீன் மேக்கர்லேருந்தும் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும், அதனால் ரொம்ப தண்ணியாக வச்சிட வேணாம். கொஞ்சம் கெட்டியாகவே வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கூட நம்ம அதுக்கப்புறமா சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்ம கொதிக்க விட முடியாது, தேங்காயெலாம் ஊற்றிருக்கிறதுனால நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை மூடிடலாம். வதக்கும் போதே நல்ல வாசனையாக இருக்கும் இந்த குருமா. இப்போ விசில் போட்டுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டீம் விட்டு இப்போ ஸ்டீமெல்லாம் இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துச்சு. இது ஒரு தடவை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்குனா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. இது இப்போ கொஞ்சம் லைட்டாக கெட்டியாக இருக்குது, லேசாக தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன், ஒரு 1/4 கப் அளவுக்கு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக கொதிக்க விட்டுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வச்சோம்னா இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ லேசாக கொதி வரவும் அமர்த்திடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கேஸ் அமர்த்திடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுட சுட இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே இந்த சோயா சங்க்ஸ் குருமா ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஊற வச்சு சாப்பிடையில அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், மட்டன் குருமா மாதிரியே. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. வாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சட்னி வந்து தேங்காய் எண்ணெய் தான் செய்ய போகிறோம். எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 15 வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன சின்ன வரமிளகா தான், காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு 15 எடுத்திருக்கேன். காரமாக உள்ள மிளகாயாக இருந்தால் நீங்கள் கம்மியாக எடுத்துக்கோங்க, ஏன்னா இது சுத்தமாக காரமே இருக்காது. அதனால் நான் வந்து கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கம்மியாகவும் தக்காளி அதிகமாகவும் எடுத்துக்கோங்க. இது கூடவே மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா ஒரு 4 ஸ்பூன் வர மாதிரி துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லேசாக ஒரு பரட்டு பரட்டிட்டு அமர்த்திடலாம். ஆற விட்டுட்டு நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிச்சதை சட்னியில் கொட்டிடலாம். அவ்வளோதான், அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தேங்காய் எண்ணெயில் வந்து செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா கழுவி காய வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா அப்படியே மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 5-6 துண்டு சின்னதாக கட்டி பெருங்காயம், அதையும் இதோட இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 10 வரமிளகாயை பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். இப்போ வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நல்லா மொறு மொறுப்பாக வரும். ஆறட்டும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதில் வந்து ஒரு 10 பூண்டு பல் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். அதாவது ரொம்ப நைஸாக இல்லை, தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. எவ்வளோ தூரம் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த விதையெல்லாம் இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லா காரசாரமாக இருக்கும். இப்போ இது வந்து வலிச்சு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். உருட்டி பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது கொஞ்சோண்டு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது பாருங்கள், ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை போட்டதுக்கு இந்த அளவுக்கு தான் கிடச்சிருக்குது. இது வந்து காரமே இல்லை. நான் வந்து ஒரு 10 வரமிளகா சேர்த்தேன், காரம் இல்லை. நீங்கள் யூஸ் பண்ணுற வரமிளகா வந்து எந்த அளவுக்கு காரம் இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் நல்லா கப்ப கப்பன்னு பசி எடுக்கும், ஜீரண சக்தி நல்லா அதிகரிக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, கஞ்சிக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு சாதத்தில் வந்து நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு 4-5 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். பெரிய பல்லாக 2 பல் பூண்டு, காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிக்குது. மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா அரைக்கும் போது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துருக்கேன். நீங்கள் மசாலா அரைக்கும் போது அதோட சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிட்டு இது கூடவே நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ கிரேவி நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். நம்ம கிரேவியாக தொட்டு சாப்பிட்றதுக்காக அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இதுவும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 3 முட்டை வேக வச்சு துருவி வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் 2 முட்டை கூட சேர்த்துக்கலாம். ஸோ என்கிட்ட வந்து 3 முட்டை தான் இருந்துச்சு, நான் அதில் சேர்த்துருக்கேன். இதில் முட்டைக்கு பதிலாக நீங்கள் பன்னீர் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. 400 கிராம் அளவுக்கு கூட நீங்கள் பன்னீர் சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுருங்க. அப்படியே நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். எண்ணெயெல்லாம் விட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் அமர்த்திக்கோங்க. ஏன்னா இது ஆறுனதுக்கப்புறம் முட்டை இருக்கிறதுனால நல்லா கெட்டியாக வரும். ஸோ சப்பாத்திக்குன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் அப்படியே பெரட்டினாப்பில் கெட்டியாக வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான், அமர்த்திக்கிட்டேன் கேஸு.
இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் கொஞ்சம் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் ஆன் பண்ணிக்கலாம். பேன் சூடானதும் 1/4 கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா படபடன்னு பொரியட்டும். எள்ளு நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அரை கப் அளவுக்கு கொள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வறுத்துக்கலாம். படபடன்னு பொரியணும். இப்போ பாருங்கள், கொள்ளு நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இது கூடவே 10 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது வந்து சின்ன சின்ன வரமிளகாய் இருக்குது, அதனால் ஒரு 10 எடுத்திருக்கேன். இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் சீரகம். இது கூடவே சின்ன பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துட்டேன். இப்போ இது வந்து நல்லா பொரியட்டும். இது கூடவே 1/4 கப் துருவன தேங்காய் சேர்த்துட்டு கேஸ் அமர்த்திடலாம். ஆற விட்டுட்டு எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு கெட்டியாக. இப்போ இதை எடுத்துடலாம். ஒரு அருமையான எள்ளு துவையல், அதாவது எள்ளு கொள்ளு துவையல் ரெடி ஆயிடுச்சு. சுடுசாதத்தில் போட்டு நெய் ஊற்றி இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். பொங்கல் கூட இது மாதிரி தொட்டு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கடாய் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகும். 1 டீஸ்பூன் போல் கடுகு, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நீளமாக இருக்குன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக 2 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் 1 டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். அதை நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஒரு ஈரோடு இட்லி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை உப்பு. இப்போ பாருங்கள், அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை ஊத்தப்பம் பொங்கல் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 10 பல் பெரிய பல்லாக பூண்டு சேர்த்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா நான் வந்து ஒரு 10 வரமிளகா எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி 1 2 அரைச்சிக்கோங்க. இது கூடவே 10லேருந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக 2 தக்காளி, இதையும் தனியாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானது 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்கும். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் வரமிளகாய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ தக்காளி அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. அதுக்காக ரொம்ப ஊற்றிட வேணாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், சட்னி நல்லா அப்படியே வெந்து எண்ணெயெல்லாம் விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அமர்த்திடலாம் கேஸு. இப்போ நமக்கு அருமையான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. கால்சியம் சத்து நிறைந்த கொத்தமல்லி எள்ளு துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே போல் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இது வந்து லேசாக வறுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 3 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்ன சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தூள் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க இருந்துச்சுன்னா. இந்த பெருங்காயம் நல்லா அப்படியே அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். அதாவது டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எள்ளு கடைசியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா டக்குன்னு அது ஃப்ரை ஆயிரும், அப்புறம் ரொம்ப கசப்பு வந்துடும். இப்போ ஒரு கட்டு அளவுக்கு கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கேஸ் அமர்த்திடுங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த சூட்டுலேயே கொத்தமல்லி வதங்கினா போதும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றாமல் நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு பார்க்கலாம். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், துவையல் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை. ஸோ அந்த கொத்தமல்லியில் உள்ள அந்த ஈரத்தை நம்ம கழுவி வச்சுருந்த அந்த ஈரமே போதும். ஸோ அவ்வளோதான், தண்ணியே ஊற்றாமல் நல்லா கெட்டியாக அரைச்சிட்டேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நார்மலாக நம்ம எள்ளு போட்டு பண்ண மாட்டோம். இந்த மாதிரி எள்ளு போட்டு பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ எள்ளு வந்து எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா இரும்பு சத்து அதிகமாகும், ரத்தம் வந்து நல்லா வரும். சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். நெய் இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கனாலும் அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட தொட்டுக்கலாம். இதில் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக நீங்கள் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கலைன்னா அளவு வந்து கொஞ்சமாக வரும், தேங்காய் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வரும். ஆனால் தேங்காய் சேர்க்குறதுக்கும் தேங்காய் சேர்க்காம பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அருமையான இந்த எள்ளு கொத்தமல்லி துவையலை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. அப்புறம் மாதிரி ஒரு அருமையான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அதே போல் 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 15 வரமிளகா எடுத்திருக்கேன். இது வந்து சின்ன வரமிளகா தான், காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு 15 எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்தை பொறுத்து கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பெரிய பல்லாக 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒன்று வந்து சேர்த்துக்கோங்க, இஞ்சி இல்லைன்னா பூண்டு. இப்போ இதில் ஒரு 10 சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். ஸோ தேங்காய்லாம் நம்ம இவ்வளோ சேர்க்குறதுனால காரம் வந்து கொஞ்சம் கூட போட்டால் தான் நல்லாயிருக்கும். காரம் விரும்பாதவங்க நீங்கள் ஒரு 4 மிளகாயை குறைச்சிக்கலாம். இப்போ இந்த சூட்லேயே லேசாக பரட்டி விட்டுட்டு கேஸ் அமர்த்திடலாம். ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி நல்லா அரைச்சாச்சு. இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடுகு, உளுந்து, வரமிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதில் வரமிளகாய்க்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகா சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, இது கூடவே ஒரு சின்னதாக கல்பாசி சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் கசகசா சேர்த்துக்கலாம். சின்ன துண்டாக பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு 4 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. வலுவலுன்னு இருக்கணும், தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு சோம்பு பொரியவும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக நீளமாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. 1.5 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
பொடி சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி இன்னும் கூட சேர்த்துக்கலாம், நல்லா தாராளமாகவே. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. மேலாப்பில் கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அமர்த்திடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.